சின்னராசு களவாணி பொம்பளை படிக்கு என்ன இவருக்கு போடுங்க சார்.
இதெல்லாம் செய்யும். இப்போ நரிக்குடிக்கு போயிட்டாரு. நரிக்குடியில ஆட்ட விடணும்னு ஆட்டிடுவேன். யாரும் இல்ல. நேரா போய் ஒரு நாளைக்கு இவங்களை கூட்டு போய்
நான் போனா என்ன சார் என்ன சார் பாரு இந்த மாதிரி அப்படின்னா சரி சார் பார்த்துக்கிடுவோம், முடிஞ்சது. இவன் செவன்டீன் ஏ செவன்டீன் ஏ தலைமை ஆசிரியருக்கு
தவறு இழைக்கும் அலுவலர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. போராடும் எங்களது நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. நிறைவேற்ற மறுப்பாயானால் தீவிரமாகும், தீவிரமாகும் போராட்டங்கள் தீவிரமாகும். ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம். மோதாதே, மோதாதே, டிஎன் பிடி மோதாதே. மோதி பார்த்த முட்டாள் எல்லாம் போன இடம் தெரியலே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் தவறிழைத்த அலுவலர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆசிரியருக்காக இருப்பேன். ஒரு நோட்ஸ் ஆப்ஷன் கூட எழுத தெரியாத மகாலட்சுமியும் பவனந்தியும் இவங்க கல்வியை கண்காணிப்பாங்க. எப்படி கல்வியை கண்காணிக்க முடியும்? தேவையில்லாத இந்த நீ சொன்னீங்கல்ல, உழவு பார்க்கறதும் அது அது குறையோட கூத்தாடதான் செய்யும். அந்த வேலையை நம்ம எந்த வழியில கண்டனிக்கணுமோ கண்டித்து அவர்களை நிச்சயமாக செவன்டீன் பி கொடுக்குவதற்கு நீங்கள் செய்ய வேண்டும். இல்லைன்னா நான் ஐடியா கொடுக்குறேன். நன்றி.
இது வட்டார கல்வி இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வட்டார கல்வி அலுவலர்கள் மாறுதலில் சென்றால் ஃபங்க்ஷன் வைப்பது கிடையாது. வட்டார கல்வி அலுவலர்கள் மாறுதலில் சென்றால் ஃபங்க்ஷன் வைப்பதே கிடையாது. எந்த வட்டாரத்திலும் கிடையாது. நான் பதினைந்து வருடமாக வட்டார கல்வி அலுவலராக பணியாற்றியிருக்கிறேன். அதன் அடுத்து ஆறு வருஷம் தலைமை ஆசிரியர், உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். பதினேழரை வருஷம் இந்த யூனியன்ல இடைநிலை ஆசிரியர், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், பட்டாதாரி ஆசிரியர், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், எல்லா பொறுப்புலையும் இருந்து போன ஏஇஓ யாருன்னா நான் தான். அங்கே டிஸ்ட்ரிக்ட்லேயே நான் தான். ஆனா புதூர் எது சொல்றேன்னா, புதூர் இடைநிலை ஆசிரியர் இருந்து நேரடியாக நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் வந்துருவாங்க. அதனால விஷயங்கள் பாதி தெரியல. இடைநிலை ஆசிரியர் இருந்து நேரடியாக நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அங்க அந்த வாய்ப்பு ரொம்ப இருந்தது. இப்ப நானும் அந்த ஏ போயிருக்கலாம், வேண்டாம்னு சொல்லிட்டேன். வேண்டாம்னு சொல்ல போய் நான் நல்லா இருக்கப்போ இந்த யூனியன்ல இருந்து எல்லா நிலையிலும் பதவி உயர்வு பெற்று நல்ல நிலையில் போயிருக்கிறோம். அதனால அது கெடுவான்னு கேட்டு நினைப்பார். செவன்டீன் ஏ கொடுக்கறதுக்கு அவருக்கு எந்த தகுதியும் இல்லை.